வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இது சாதனையாளர்களுக்கான பதிவு. அதாவது தேடி சோறு தினம் தின்று திண்ணை கதைகள் பல பேசும் சாமானியர்களுக்கான பதிவு இல்லை. அதாவது லைஃப்பில் ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சாதனை பண்ண பண்ண நீங்கள் சந்தோஷமாகவே இருக்கலாம். ஏன்னா ஒரு சின்ன சின்ன சாதனைகள் நம்ம மனசுக்கு உற்சாகத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். சரி, சாதனை பண்ணணும்னு தீர்மானிச்சிட்டிங்க. இப்போ நம்ம மனசுலேருந்து களை எடுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, பொறாமை. விஷயங்களை பார்த்து கண்டிப்பாக பொறாமைப்படக்கூடாது. பொறாமைங்கிறது ஒரு விஷம் மாதிரி. பொறாமைப்படப்பட நம்ம மனசில் அந்த விஷம் வேரூன்றி இருக்கும். மனசு அப்படியே கனத்து போகும். மனம் லேசாக இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். ரெண்டாவது, நெருங்கிய உறவினர் நண்பர்களோட நல்ல இணக்கம், நட்பு. என்றைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு அவங்க கூட கோபமாகவே இருக்கிறது. அதாவது அவங்கள முழுசாக புரிஞ்சுக்குங்க. ஒரு சினிமாவே பார்க்க போகிறோம், ஒரு பாதி படம் பார்க்குறப்பயே வெளியில் வந்துட்டு அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ண முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஒரு புக்கு படிக்கிறீங்க, அதில் ஒரு 10 பக்கம் படிச்சுட்டு இந்த புக்கு இவ்வளவு தான் அப்படின்னு தீர்மானம் பண்ண முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் உறவு நட்பும். ஒரு உறவினர்கிட்ட ஒரு சின்ன ஏதாவது ஒரு ஏதோ ஒன்று சந்தர்ப்பவசத்தால் நடந்திருக்கலாம், அதை வச்சு அவங்கள முழுசாக தீர்மானம் பண்ணி அவங்க மேலே கோபமாக இருக்கிறது. எந்த நேரமும் கோபமாக இருந்து அவங்க மேலே பொறாமப்பட்டு அவங்க மேலே கோபமாக இருந்து இப்படியே நீங்கள் பொழுதை போக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி சாதனை பண்ண முடியும்? சாதனையாளர் பட்டியலில் வரவே முடியாது. மூணாவது விஷயம், எல்லார் லைஃப்லையும் ஏதாவது கடந்த காலத்தில் சோகம் நடந்திருக்கும், பழசு ஏதாவது பழைய குப்பைகள் மனசில் இருக்கும், அதை நினச்சி கவலைப்படுறது அது உப்பு பெறாத விஷயம். இந்த மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி நினச்சி கவலைப்படுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மனசு நிச்சயமாக கனத்து போயிடும், லேசாகவே இருக்காது. மனசு லேசாக லேசாக தான் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய நல்ல வேலைகள் செய்ய முடியும், நல்ல சிந்தனைகள் தோணும், நல்ல உங்கள் செயலாக்கம் நல்லா வரும். நீங்களும் சாதனை படியில் ஜம்முன்னு ஏறலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள்.